பாருங்கள், அல்லாஹ்வுடைய கிருபை. ஒரு என்னுடைய சீடர் ஒருவர் அங்கே சென்றார். எங்க சென்றாரா? ஜெருசலத்துக்கு போனார். அங்கே ஈசா நபியுடைய கபரு இருப்பதை பார்த்து எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அது ஈசா நபியுடைய கபரு யாருக்கு வேணா வச்சிருப்பாங்கல்ல, நபிகள் நாயகத்து கபரு இந்த சங்கராபுரத்தில் வச்சிருக்காங்கன்னா பாருங்களேன். சங்கராபுரங்கிற ஊர்ல உணர்வு எழுதிருந்தோமே, இந்த சங்கராபுரத்துக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல நபிகள் நாயகம் தர்கான்னு கட்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மதீனாவுல மூத்தா போனது தெரியுது. அப்படி தெரியும் போது என்ன செய்வான், இங்க கட்டுறான்னு சொன்னா ஈசா நபி கபருன்னு கட்டுற பெரிய விஷயமா? இந்த நாகூர்ல அடங்கியிருக்காரா, இவருக்கு இலங்கையிலே கபர் இருக்குது. நாகூர்ல அடங்கியிருக்காரு சாவுலது பாஷாங்கிறாங்களே, இவருக்கு என்ன செய்யுது? இலங்கைக்கு போனீங்கன்னா அங்க சாவுலது பாஷா தர்கான்னு அங்க ஒரு கபரை வச்சிருக்காங்க. அவர் அங்க செத்தாரா எங்க செத்தாரா? அந்த பாசிப்பட்டது நெய்னா முகமது ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வேளாங்கண்ணிலையும் கபர் தர்கா இருக்குது, பாசிப்பட்டதுலையும் தர்கா இருக்குது அவருக்கு. அதே ஆளுக்கு எங்கேயும் தர்கா இருக்குது. வேற இப்படிலாம் கபரை விட்டு அடிக்க, கபரை எவன் வேணாலும் பொழப்புக்காக என்ன செய்வான், கட்டி வச்சிருப்பான். இவர் சீடர் ஒண்ணு சுற்றுப்பயணம் போனாரா, அங்க பார்த்தா ஈசா கபருன்னு ஒரு கபரை வச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அதை இவர் கடிதம் எழுதினவுடனே இது ஆதாரம் இவருக்கு. பார்த்தீர்களா, நான் எவ்வளவு காலமா சொல்லிக் கொண்டிருந்தேன் ஈசா நபி மௌத்தாகி விட்டார்கள் என்று, இப்ப கபர் கண்டுபிடித்து விட்டேன். என்னுடைய தோழர், என்னுடைய சீடர் வந்து பாலஸ்தீனத்தில் கபருஹு ஃபி பல்தத்தில் குதுசி, அவருடைய கபர் வந்து ஜெருசலேமிலே இருக்கிறது என்று என் சீடர் வந்து சொல்லிவிட்டார். அல்லாஹ்வுடைய பெரிய கருவை, பெரிய கருணை அப்படின்னு சொல்லி இத்மாமுல் ஹுஜ்ஜாங்கிற நூல்ல 296ஆம் பக்கத்துல சொல்றார். சொல்லிட்டு அப்புறம் இது பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாள் மறதியில் நம்பிக்கை தானே, பொய்யனுக்கு இப்படித்தான் ஆக்குவான். இறைவனுடைய செய்தியில அல்லாஹ் மறக்க மாட்டான். உமாக்கான ரப்புக்க நசியா, உம் இறைவன் மறக்கக்கூடியவன் இல்லை. அல்லாஹ் சொன்னா மறக்க மாட்டான். முதல் சொன்னதுக்கு பிந்தி சொன்னதுக்கு கரெக்டா டெய்லி ஆகிட்டே வரும். மனுஷன் மறந்துடுவான். இந்த ஆளு மறந்து விட்டாரு. எதை மறந்துட்டாரு? இது கொஞ்ச நாள் போனோம்னா கபூர் வந்து பாலஸ்தீனத்தில் இருக்குங்கிற மேட்டரை மறந்துட்டாரு. அடுத்து வந்து கிஸ்தி நூஹுங்கிற கிதாபுல 24வது பக்கம் 15ஆம் பக்கம், ரெண்டு பக்கம் போடுவார்ல, 24 அல்லது 15 பக்கத்துல என்ன சொல்றான்னு கேட்டா, ஈசா நபியுடைய கபூர் காஷ்மீர் ஸ்ரீநகர் மஹல்லா ஆயினாருமே உஸ்கி கபூருக்கு. காஷ்மீர்ல ஸ்ரீநகர்ல இன்னைக்கு முகம வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கிற அந்த ஸ்ரீநகர்ல மஹல்லா ஆயினார், ஆயினாருங்கிற மஹல்லாவுல ஈசா நபி கபூர் இருக்கிறது. ஈசா நபி உயிரோடு இருப்பதாக சொல்கிறார்கள். இதோ போங்கள், காஷ்மீருக்கு போங்கள், ஸ்ரீநகருக்கு போங்கள், அந்த மஹல்லாவுக்கு போங்கள், அங்கே ஒரு கபரை ஈசா நபி கபர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து ஈசா நபி மூத்தானது தெரியவில்லையா? அங்கே தப்பிச்சு ஓடி வந்து காஷ்மீர்ல ஒளிஞ்சிட்டு இருந்தாரா, அங்க இறந்துட்டாரா, அங்கதான் தர்காரு. அப்ப காஷ்மீர்ல அவர் கபர் இருக்குங்கிற நெசமா அல்லது பாலஸ்தீனத்தில் அவர் கபர் இருக்குங்கிற நெசமா? அப்ப ஒரு நீ உண்மையான ஒரு ஆளா இருந்தா என்ன செய்யணும்? ஈசா நபி மூத்தாயிட்டாங்க நம்புறீல, வந்து கேட்கறான்ல, மூத்தானா நம்புறவங்களாம் கபரை பார்த்தா நம்புவோமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூத்தா போயிட்டாங்கிறோம், கபரை காட்டுன்னு சொல்லுவானா அவனாச்சு? அடே மூத்தா போயிட்டு கபர் ஆதாரம், கபரை போய் ஆதாரம் காட்டு தேவையா? மூத்தா போன எல்லாரும் கபரையா காட்டிட்டு இருப்போம். ஆளு இல்லாட்டி மூத்தா போயிட்டுன்னு சொல்ல வேண்டியானே. ஆளு இல்லாவிட்டால் இருக்கிறதுக்கு ஆதாரம் இல்லாட்டி என்ன செய்யணும்? எவனா வந்து கேட்டான்னா மூத்தா போயிட்டாங்கப்பா அவ்வளவுதான்ப்பா, கபரெல்லாம் காட்ட இயலாதுப்பா, உங்க முப்பாட்ட நாள் கபரை காட்டுப்பான்னு கேட்க வேண்டியானே. அது உண்மையானவன் அப்படி பேசியிருப்பான். இவன் தேடுறான், தான் ஒரு பொய்யை சொல்லிட்டு அதுக்கு ஆதரவா நீங்க வந்து மண்ணடியில ஈசா நபி கபர் இருக்குன்னு விட்டு விட்டு அடிச்சான்னு வைங்க, அன்னைக்கு அதையும் எழுதிருப்பான் புத்தகத்துல. மண்ணடியில் கூட ஈசா நபிக்கு ஒரு கபர் வைத்திருக்கிறார்கள், காஷ்மீருக்கு கூட ஒரு கபர் வைத்திருக்கிறார்கள், அதெல்லாம் 3 தடவை அவர் செத்தார் என்று வழங்கவில்லையான்னு கேட்டவன் கேட்பான். அப்ப இப்படி கிறிஸ்தவங்களுக்கு இத்தாக்குல இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யுது எழுதி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இவருக்கு இங்கிலீஷ்ல ஒரு வகி வருது. இவருக்கு இங்கிலீஷ்ல வகி வருது. நம்மள மாதிரி கேஸ், அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவர் அதை சொல்றாரு, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஆனால் ஆங்கிலத்தில் எனக்கு ஒரு வகி வந்தது, ஒரு துண்டு சீட்டு தெரிந்து வருதான் அல்லாட்ட இருந்து. அல்லாட்ட இருந்து வந்தோம்னா என்னடா இது ஒண்ணும் புரியாம வருதா, இது என்ன பாஷை, இது ஆங்கிலம், அப்படி எப்படி வருது? I love you ஆரம்பம் இப்படிதான் இருக்கும். அல்லா வந்து செய்யறாரா I love you ஆரம்பிக்க அந்த இது எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஆங்கிலத்தை எழுதிட்டு வந்திருப்பேன். அதுல அதை வாசிட்டு வரும்போது அதுல என்ன வருதுன்னு சொன்னா, அல்லாட்ட இருந்து இங்கிலீஷ்ல வகி வருதுன்னு சொல்லிட்டான். எவனோ ஒருத்தன் அசிஸ்டன்ட் எழுதி கொடுத்துருப்பான் போல இருக்கு. அதுல வந்து கிராமட்டிக்கலா நிறைய தப்பு இருக்குது, அது இலக்கண ரீதியா என்ன இருக்கிறதுல பிழை இருக்கிறது. இது அல்லாட்ட இருந்து எனக்கு வந்து அவுத்து விட்டானா அவனுடைய புஸ்தகத்துல இங்கிலீஷ் தெரிஞ்சவனா புடி பிடிச்சிட்டாங்க. என்னடா அல்லாட்ட இருந்து வருதுங்கிற இலக்கண பிழையா இருக்குது, அல்லாட்ட இருந்து ஒரு கிராமர் பிழை வருமா? இது கிராமர் படி அந்த வாசகத்தெல்லாம் சொல்லி காட்டுறாங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதனால விளக்க தெரியல, அது சீடியில் அது இருக்குது. இங்கிலீஷ் தெரிஞ்சால ஒரு ஆளுக்குன்னு கூட்டிட்டு போய் அவரை வாசிக்க விட்டு அவரை வச்சு விளக்க விட்டுருக்கான். அதுல அவர் என்ன கேட்கிறாரு, ஏப்பா இந்த ஆங்கிலத்துல இப்படி இப்படி வரக்கூடாத, கிராமத்துல தப்பு தானேன்னு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்றான் அந்த ஆளு, வகி இருக்குதுல்ல, வகிங்கிறது போர்ஸா வருமா, போர்ஸா வரும்போது சில இலக்கணங்கள்லாம் அப்படி மிஸ் ஆகி போயிருமா. மற்றது மாதிரி நீங்கள் வகியை நினைக்க கூடாது. வகி என்பது அது சூறாத்து, அதுக்குன்னு ஒரு சூறாத்து இருக்குமா. அந்த சூறாத்துனா ஸ்பீடு, போர்ஸா வரக்கூடிய நேரத்தில் அது மாதிரி சில பிழைகள் ஏற்படத்தான் செய்யும், இதெல்லாம் பெருசுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் வகின்னு சொல்லி ஒண்ணு சொல்றாரு. அதுல இன்னொன்னு கவனிக்கணும், அல்லாஹ் Quran என்ன சொல்றான், எந்த ஒரு ரசூலை நம்ம அனுப்புனாலும் அவருக்கு தெரிஞ்ச பாஷையில தான் செய்தியை கொடுப்போம். ஏன்? அப்பதான் அவர் மக்களுக்கு விளக்குவாரு, தெரியாத பாஷையில கொடுக்க மாட்டோம்னு Quran அல்லாஹ் சொல்றான். ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி, எந்த ஒரு தூதரை அனுப்புவதாக இருந்தாலும் அவருடைய சமுதாயம் என்ன மொழி பேசுகிறதோ அந்த மொழியில் தான் அனுப்பணும். இவருக்கு உருது பேசணும்னா உருதுல வந்திருக்கணும், இவருக்கு அப்படிதான் வந்திருக்கணும், அப்பதான் விளக்க முடியும். இவருக்கு வர்ற வகைக்கு வேற ஒருத்தன் விளக்கம் கேட்கிறாரு, இதுக்கு என்ன அர்த்தம்?
அவன் விளக்கம் சொல்றான். அப்பதான் இந்த மாதிரி மாட்டிக்கிறாரு. இது ஹக்கீகத்துல் வஹீல 317ஆம் பக்கத்தில் இருக்குது. என்னப்பா மேட்ரு, இதான்ப்பா இறை தூதரு அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு கேளுங்க, இவருக்கு ஒரு ஆள் மேல கோபம், அந்த ஆளை திட்டுறாரு. யார் மேல? விவாதத்துக்கு கூப்பிட்டார்ல, அவர் மேல சரியான கோபம், திட்டுறாரு. எப்படி திட்டுறாரு? உன் மேல அல்லாஹ்வுடைய லானத்து உண்டாகட்டும், அலைஹி லானா, அவன் மேல அல்லாஹ்வுடைய லானத்து உண்டாகட்டும், அலைஹி அல்ஃபுல் லானா, அவன் மேல 1000 லானத்து உண்டாகட்டும். அவர் புஸ்தகத்தில் எழுதுறாரு, அவன் மீது 1000 லானத்து உண்டாகட்டும். சரி, இது கோபம் சொல்லிட்டு போறான்னு விட்டுறலாம். இது ஒவ்வொரு நபி சொல்லாட்டா கூட ஒரு மனுஷன் சொல்லக்கூடிய வார்த்தை. சரி, மனுஷனாக 1000 லானத்து 100 லானத்து உண்டாகட்டும் நம்ம சொல்லத்தான் செய்வோம் கோபத்துல. ஆனா என்ன செய்யறான் தெரியுமா? 1000 லானத்துன்னு போட்டான்ல, அதுக்காக என்ன செய்யறான்? கித்தாபு முழுசும் 1 லானத்து, 2 லானத்து, 3 லானத்து, 4 லானத்து இப்படி போய்கிட்டே இருக்கும். 1000 உட்காந்து எழுதிருக்கிறாங்க மெனக்கட்டு. புஸ்தகத்துல பேஜ் பேஜா பெரட்டுவீங்க, 1 போட்டு லானத்து, ரெண்ட போட்டு லானத்து, 3 லானத்து, 4 லானத்து, 50 லானத்து, 51 லானத்து, 120 லானத்து, இப்படின்னு வரிசையா வரும் லிஸ்ட் போட்டு காலங்காலமா போட்டு பேஜ பெரட்ட பெரட்ட அந்த லானத்துங்கிற வார்த்தை தான் அதுல இருக்கும். முழு பேஜ்லயுமே என்ன இருக்கு? லானத்து லானத்துன்னு ஒரு 250 வரைக்கும் அப்படி போகும். 251க்கு என்ன ஆயிரும்னா அல்ல அல் சேர்த்துக்கிடுவா. சும்மா வெறும் லானத்துக்கு பதிலா அல்ல அனத்து அல்ல அனத்து அல்ல அனத்து அல்ல அனத்து அது மீதி உள்ளதெல்லாம் அப்படி போகும். நம்ம கேட்டோம், இது ஒரு சுய நினைவுள்ள உள்ள ஒரு மனுஷனுடைய எழுத்தா, கிறுக்கன் எழுத்தா இது? நம்ம கேட்டோம், ஏப்பா நபிங்கிற நபியை விட்டு தள்ளு, ஒரு சுயமான ஒரு மூளை உள்ள ஒரு மனுஷன் இப்படி ஒருத்தனை திட்டம் நினைச்சா என்ன செய்வான்? 1000 லானத்துன்னு சொல்லிட்டு போ. ஒருத்தனுக்கு வந்து இப்ப ஒரு 100 முசீபத்து உண்டாகட்டும்னு சொல்றோம், அதுக்கு ஒரு முசீபத்து, 2 முசீபத்து, 3 முசீபத்து, 4 முசீபத்துன்னு 100 வரைக்கும் சொல்லி இவ்வளவு உண்டாகட்டும் அப்படியே சொல்லுவான். ஒரு ஆளுக்கு 100 ரூபா தர்றேன்னு சொல்லும்போது 1 ரூபா, இன்னொரு 1 ரூபா, இன்னொரு 1 ரூபா, இன்னொரு 1 ரூபா, இப்படியா 100 ரூபா கொடுப்போம். 100 ரூபா தர்றேன்னு முடிஞ்சு போச்சு. 100 ரூபா தர்றேன்னு சொல்றான்னா 100 ரூபா தர்றேன்னு சொல்லுவோம். இவன் என்ன பண்றான்? 1 ரூபா தருவேன், 1 ரூபா தருவேன், 1 ரூபா தருவேன், 1 ரூபா தருவேன். இப்படிலாம் செஞ்சு காட்டினதுல ஏமா இப்படிலாம் இருந்தா இவன் லூசா நபியா? என்னங்கப்பா இறை தூதரை வந்து இப்படி கேவலமாக்குறீங்களே, இவனை எல்லாம் இறை தூதர்னா அப்ப இறை தூதர் இப்படிதான் இருந்திருப்பாங்களா? ஆயிரம். இதை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக நபிகள் நாயகத்தை பத்தி இவங்களுடைய மரியாதை எப்படி இருக்குன்னு பாருங்க. இவனை எல்லாம் இறை தூதர்னு ஏத்துக்கிட்டு இதுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நாங்களும் Quran ஐ தான் பின்பற்றோம் இப்படிங்கிற மாதிரியான கூத்தெல்லாம் நூருல் ஹக்குங்கிற கிதாபுல 158ஆம் பக்கத்திலிருந்து பெரிய பெரிய பக்கம், அது 4.25 பக்கம் மொத்தம் இருக்கு. அதுல வெறும் லானத்து மட்டும் எவ்வளவு இருக்கு? லானத்து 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 காலங்காலமா போட்டு 4.25 பக்கத்துக்கு என்ன இருக்குது? லானத்தாவே இருக்குது. அதுக்கப்புறம் இப்ப நான் தான் ஈசான்னு சொல்லிட்டு இருந்தானா, மக்கள்லாம் கேட்டாங்க, நீங்க ஈசாங்கிறீங்கள, ஈசாவை சொல்லும் போதெல்லாம் ஈசமுன்னு மரியம்டே வருது, மரியமுடைய மகன்ல வருது, உங்க அம்மா பேர் மரியம்மா அவன்கிட்ட கேட்கறாங்க. அதாவது ஈசா மூத்தாயிட்டாரு, வெறும் ஈசா வருவார்னு Hadhees ல காணோம். அவரை பத்தி பேசும்போதெல்லாம் எப்படி வருது? மரியமுடைய மகன் ஈசா, மரியமுடைய மகன் ஈசான்ல வருது. அப்ப உங்க அம்மா பேர் மரியமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்ட என்ன செய்யலாம் தெரியுமா? அதுக்கு பதில் கிறிஸ்டினுங்கிற கிதாபுல இப்படி கேள்வி கேட்கிறார்கள் அவர்கள். 68ஆம் பக்கத்துல அவர்கள் விளங்காமல் கேட்கிறார்கள், நான் மரியமுடைய மகன் தான். உண்மையில தாய் மரியம் சொல்ல போறான்னு பாக்குறோம். என்ன சொல்றான்னு கேட்டா, நான் ஒரு காலத்தில் நானே மரியமாக இருந்தேன், நானே மரியமாக இருந்து நானே கர்ப்பமானேன், நானே ஈசாவை சூழ்கொண்டேன், நானே ஈசாவை பெற்றெடுத்தேன், நானே ஈசாவை ஆகிவிட்டேன், நான் தான் ஈசபுன் மரியம். இவன் மெண்டலா நபியா? இது மெண்டலா? இது இறை நபிக்கு உள்ள அர்த்தம் இதா? இவதான் மரியமா இருந்தாங்களா? இவன் மரியமா இருக்கும்போது வயிற்றுல ஈசாவை சுமந்தாங்களாம் கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் நான் தான் பெற்றெடுத்தேன், அப்புறம் நான் தான் ஈசா, நான் தான் மரியம், எல்லாம் நான் தான் இப்படின்னு சொல்லி கிறிஸ்டினுங்கிற கிதாபுல இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்ற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பெரிய தமாஸ் என்னன்னு கேட்டா, இந்த பிளேக் நோய் வரும்னு சொல்லிவிட்டான்ல, யார் எது வரும்போது மசிக்கு வரும்போது நோய் பிளேக் நோய் வரும் Quran ல இருக்கு அப்படின்ற உடனே அப்படி யோசிச்சு பார்க்கணும். வருஷ கணக்குல இந்த கேள்வி கேட்கறாங்க, Quran ல எடுத்துக்க நம்ம கேட்கல, இதெல்லாம் அவர் வாழ்ந்த காலத்துல கேட்டுவிட்டாங்க. எழுதுனீல நபி தானே, நபியுடைய இதுல தப்பு வரக்கூடாதுல, Quran ல இருந்து அந்த வசனத்தை எடுத்து காட்டினோடனே எடுத்து எடுத்து பார்க்கறான், ஒன்னும் ஓடல. ஒரு ஆயத்து கிடைக்குது. என்ன ஆயத்து? ஒய்தா வக்கால் கவுல் அலைஹிம், இவர்களை அழிக்க வேண்டிய நேரம் வரும் பொழுது அஹ்ரஜ்னா லஹும் தாபத்தன் மினல் அர்லி, பூமியிலிருந்து ஒரு ஜீவனை, ஒரு உயிரினத்தை நாம வந்து வெளிப்படுத்துவோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது வந்து பிளேக் நோய் கிருமியைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். உயிரினத்தை வெளிப்படுத்துவோம். ஆனா அதுல என்ன வருது பின்னாடி அது மக்கள்கிட்ட பேசும்லாம் வருது. ஒரு உயிரின உலகம் அழிகிற காலத்துல ஒரு உயிரினத்தை பூமியிலிருந்து வெளிப்படுத்துவோம், அது மக்கள்கிட்ட பேசும்னு வருது. இவர் என்ன பண்றாரு, அந்த அந்த வசனத்தை காட்டி இதுதான் பிளேக் நோய், 1992 இதை சொல்றாரு, இதான் பிளேக் நோய் தான் இது சொல்லுது, ஒரு உயிரினத்தை வெளிப்படுத்துவோம்னு சொல்றான்ல அல்ல, அது காலரா கிருமியை தான் அல்லாஹ் சொல்றான், பிளேக் கிருமியை. அதனால நான் வரக்கூடிய காலத்துல வந்து பிளேக் நோய், ஒரு பிளேக் நோய் அவங்க காலத்துல வந்துருச்சுங்க. உடனே இது எப்படி நமக்கு சாதகமாக்குறேன்னு பாக்குறான். நான் வரும்போது பிளேக் நோய் வரும்ன்ற Quran ல இருக்குன்னுட்டான், விட்டு அடிச்சு விட்டான். எங்கடா இருக்குன்னு கேட்கும்போது 4 வருஷத்துக்கு மௌனமாக இருந்து அப்புறம் என்ன பண்றான், இந்த ஆயத்தை எடுத்து காட்டுறான். இது எங்க இது சொல்லிவிட்டு இன்னொரு கிதாபுல இதே ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது அந்த பூமியிலிருந்து வெளிப்படக்கூடிய தாபத்து உயிரினம் என்பது உலமாக்களை குறிக்கிறது. பிளாக் நோய்ங்கிறான் ஒரு இடத்துல, ஒரு இடத்துல எதை குறிக்குதான்? உலமாக்கள் மக்களுக்கு சத்தியத்தை போதிப்பார்கள் இல்லையா, அதான் பேசக்கூடிய உயிரினம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மற்றவெல்லாம் சத்தியத்தை பேசாம போயிருவாங்க, அதைத்தான் இது சொல்லுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு முரண்பாடியாக 1909 இப்படி சொன்ன ஒரு விஷயம். இறுதியா இதான் முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஒருவன் வந்து ஒரு மனுஷனை வந்து அவன் வாயினாலே பொய் என்று சொல்ல வச்சு, நான் பித்தலாட்டக்காரன் தான் ஃப்ராடு தான் சொல்ல வச்சு அவனை கொண்டே அல்ல அழிச்சதுன்னு சொன்னா இந்த ஆள் தான் சைலமாவுக்கு கூட இப்படி ஏற்பட்டதில்லை, அசுவதுக்கு கூட இப்படி ஏற்பட்டதில்லை. இந்த ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டா, மிர்சா Ahmed பேக்குன்னு இருக்கார், இவருக்கு சொந்தக்கார ஆள். இவர் மிர்சா ஒரே ஃபேமிலி, மிர்சான்னு வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. மிர்சா குலாம் Ahmed இவருடைய பேரு. மிர்சா Ahmed பேக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவருடைய மகள் வந்து முகமதி பேகம். மிர்சா Ahmed பேக்குடைய மகள் பேர் என்ன? முகமதி பேகம். இந்த முகமதி பேகத்தை என்ன செய்யறாரு இவரு? இவருக்கு தள்ளாத வயசுல, இவருக்கு வயசு ஜாஸ்தியாயிருச்சு, அவர்கிட்ட போயிட்டு சின்ன பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி தானே கேட்கிறாரு. யார்கிட்ட? மிர்சா Ahmed பேக்கிட்ட போய் கேட்கிறாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த கிழவனுக்கு எப்படி இந்த சின்ன பொண்ணை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் மாட்டேன்ட்டார். சொந்தக்காரரா இருந்தாலும் நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னோன்னு என்ன பண்றாருன்னு கேட்டா, இவர் வந்து உடனே எனக்கு அல்லாவிடமிருந்து செய்தி வந்து விட்டது. என்ன செய்தி வந்துட்டது? ஜவ்வஜ்னாக்கஹா, அதாவது ஜைனப் இருக்காங்கல்ல, ஜெயிதுடைய மனைவியா இருந்தாங்கல்ல, அவங்கள வந்து அல்லாஹ் என்ன செய்வான், ஜெயிது வந்து விவாகரத்து பண்ண உடனே முகமதே உனக்கு ஜைனபை நாம் கல்யாணம் பண்ணி தந்தோம்னு சொல்றான். அஹ்ஸாப்ல ஒரு ஆயத்து வரும், வலம்மா கலா ஜெயிது மின்ஹா வத்தனன் ஜவ்வஜ்னாக்கஹா, ஜைனபை உனக்கு கல்யாணம் பண்ணி தந்தேன்னு. அந்த வாசகத்தை எடுத்து போட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், ஜவ்வஜ்னாக்கஹா, உனக்கு முகமதி பேகத்தை கல்யாணம் பண்ணி தந்தேன் என்று அல்லாஹ் எனக்கு சொல்லிவிட்டான். அதனால நீ எனக்கு தான் பண்ணி தந்த ஆவணமே தவிர நீ இதை மீற முடியாது, நீ மறுத்தாலும் சரி அந்த பொண்ணை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன், இது அல்லாஹ்வுடைய முன்னறிவிப்பு, அல்லாஹ் எனக்கு சொல்லிவிட்டான் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, சுல்தான் ஒரு ஆளு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. சுல்தான்கிற ஒரு ஆளுக்கு என்ன செய்யறாரு, கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப என்ன செய்யறான் மறுபடியும், இதெல்லாம் எங்க ஆயினே கமாலாத்துங்கிற நூல்ல அந்த ஆள் கைப்பட 325ஆம் பக்கத்துல இந்த ஸ்டோரிய விழாவாரியா எழுதுறான். எப்படி எழுதுறான்னு கேட்டா, நான் இதை சேலஞ்சாக வைக்கிறேன், நான் இறை தூதர் என்பதற்கு இதையே ப்ரூஃபாக வைக்கிறேன், இதை அத்தாட்சியாக வைக்கிறேன். இந்த சுல்தான் மஹமூது பேகத்தினுடைய புருஷன் 2.5 வருஷத்துல செத்து போவான், எழுதி வைத்துக்கொள். செத்து போன பிறகு நான் அவளை கல்யாணம் செய்வேன். 6 முன்னறிவிப்பு செய்யறேங்கிறார். எத்தனை முன்னறிவிப்பு? 6 முன்னறிவிப்பு. ஒண்ணு என்னன்னு கேட்டா, அதாவது அவளை திருமணம் செய்வேன் சொன்ன காரணத்தினால் அதுவரை நான் உயிரோடு இருப்பேன். ஒரு